வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா தமிழ் தமிழ் இலக்கணம். அந்த தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறது என்னன்னா உங்களுக்கு எண்பத்தைந்து மதிப்பெண்களை பெற்றுத்தரக்கூடியது. இன்னைக்கு சனிக்கிழமை நடக்கக்கூடிய பரீட்சைக்கு எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள் அப்படிங்கிற போது இது அதிகமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இதில் சேம் ORIGINAL question, அதாவது ஒரிஜினல் கொஸ்டினில் சேம் அதே மாடலில் பல இருபது இருபது கொஸ்டின் பக்கம் நம்மளுக்கு முன்னாடியே எடுத்து வச்சிருக்கு. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஸ்டின் பார்த்துட்டோம். பழைய ஒரு ஒரு கொஸ்டினாக பார்த்துருக்கோம், தனித்தனியாகவும் பார்த்துருக்கோம். அந்த தனித்தனியாக பார்த்ததை விட இப்படி மொத்தமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட்டில் எந்த ஏரியா கவர் பண்ண கவர் பண்ணாமல் இருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எளிமையாக தெரியும். அதுலேயும் முக்கியத்துவமாக எது அது அடிக்கொருக்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் தெரியும். நம்ம முன்னாடி எப்படி படிப்போம்னா sixth to twelfth book old and new அப்படின்னு சொல்லி படிச்சிருவோம் தமிழை. அதிலே வந்து இலக்கணத்தை அப்படியே பார்த்துட்டு போவோம். அதில் வந்து தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் அப்படின்ற இலக்கியம் அப்படின்னு மூணு ப இலக்கணம் அப்படின்னு மூணு பகுதியில் கேட்டிருப்பாங்க. ஒன்று ஒன்றும் கிட்டத்தட்ட ஒரு டோட்டலாகவே ஐம்பது தலைப்புகள் தான் இருக்கும். ஐம்பது தலைப்புகளில் ஒரு ஒரு தலைப்புக்கு ரெண்டு மார்க் வீதம் நூறு மார்க் கேட்டுருவாங்க. ஈஸி, தலைப்புகள் கம்மி, ஈஸி. ஆனால் இப்போது உங்களுக்கு பயிற்சி எடுக்கணும். இலக்கணம் இலக்கணம் அப்படிங்கிறது வந்து எண்பத்தைந்து மதிப்பெண்களுக்கு கேட்கப்படுது. அதில் நிறைய தலைப்புகள் இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு நிறைய பயிற்சி எடுத்திருக்கணும் பயிற்சி எடுத்திருக்கணும் லாஸ்ட் டயத்தில் அப்படி பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஃபினட்டாக சொல்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முன்னாடியே சொல்லுவேன், யூடியூப் பார்க்குறவங்களாம் பாஸ் ஆக முடியாது, என்ன தான் இது பண்ணாலும் பாஸ் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இதை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இந்த கொஸ்டினவே ஃபுல்லாக இது பண்ணி விட்டுறேன். இதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்துக்கிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது அது நம்மளுக்கு தெரியும் எந்தெந்த கொஸ்டின் வீக்காக இருக்கும் அப்படிங்கிறது, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேக்ஸ் அப்படின்னா பாருங்கள், தொலை தொலைநகல் இயந்திரம். ஃபேக்ஸ் நான் பாடம் நடத்தலை உங்களுக்கு எந்த ஏரியா முக்கியம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ. அதனால பாருங்கள், தொலைநகல் இயந்திரம் அப்படின்னா இங்கே பாருங்கள், தொலைநகல் இயந்திரம் அப்படின்னா ஃபேக்ஸ், அது அதுவே கேட்குறாங்களா என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் கலைச்சொற்கள் பத்து மதிப்பெண்கள் இங்கே. அதே மாதிரி எளிய மொழிபெயர்ப்பு இங்கே அஞ்சு மதிப்பெண்கள். டோட்டலாக இதுக்கு மட்டுமே ஃபிஃப்டீன் மார்க். அந்த கலைச்சொற்கள் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, எக்ஸாம்பிள் போட்டிருக்காங்க பாருங்க. சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடுபொறி, வலசை அப்படின்னா மிகிரேஷன், ஒவ்வாமைனா அலர்ஜி, மரபணுனா ஜீன், கடல் மயில்னா நோட்டிக்கல் மைல். இது வந்து இதுவரையும் கேட்கப்பட்ட கொஸ்டின்கள்ல இருந்து தான் எடுத்து மாடலாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி எளிய மொழிபெயர்ப்பு, அது மிச்சம் இருக்கக்கூடிய இங்கே மிச்சம் இருக்கக்கூடியதில் இங்கே பாருங்க, எளிய மொழி மொழிபெயர்ப்புக்குள்ள அஞ்சு மார்க் கேட்டிருக்காங்க. அதில் பத்து மார்க் அப்படின்னா இதில் அஞ்சு மார்க். ஆங்கிலம் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், இதுல ஒரு அஞ்சு மார்க். அதாவது டோட்டலா நான் இந்த கொஸ்டின்ல பார்த்துட்டேன், ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின் இருபத்தஞ்சு கொஸ்டின் டோட்டலா ஓல்டு கொஸ்டின்னா இலக்கணத்தை முக்கியமா எடுத்து பார்த்தாச்சு. அதுல பத்து கொஸ்டின் வந்து உங்களுக்கு என்ன கேட்கறாங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்லேஷன் தான் கேட்கறாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன கேட்கறாங்க அப்படின்னா ஆங்கில பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும், பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுட்டு அது அது கேட்குறாங்க. அது ஒரு அஞ்சு மார்க். டோட்டல் ஃபிஃப்டீன் மார்க் வந்து இது இதிலே அதாவது பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், எளிய மொழிபெயர்ப்பு, அதாவது ஆங்கில பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இந்த ரெண்டே ரெண்டு வந்து நீங்க நம்ம இப்போ வந்து நம்ம ஒரு பர்டிகுலராக ஒரே ஏரியாவை பார்த்துட்டு போயிட்டோம் அப்படிங்கிறதுனால இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிற முடியாது. நம்ம ஒரு கொஸ்டினை முழுசாக பார்க்கும் பொழுது நம்மளுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்பவுமே மாடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாடல் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மாஸ்க் அப்படிங்கிறது பிறமொழி சொல், அங்கே கொடுத்துருக்க மாதிரியே பாருங்க, முகக்கவசம். மாஸ்க் அப்படிங்கிறது பிறமொழி சொல், வந்து முகக்கவசம். ஊர் பெயரின் மறுவை கண்டறிக, கோயம்புத்தூர். இதுல வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. அது அப்போ இதுல இருந்து தனியா ஒரு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்க எடுத்து பார்த்துட்டீங்க, திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கோயம்புத்தூர் அப்படின்னா கோவை, ஒரு ஒரு மருவு ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளினா திருச்சி. மருவு கும்பகோணம், கும்பகோணம் அப்படின்னா குடந்தை. அப்ப பாருங்க, சரியான நிறுத்த குறிகள் கேட்கிறாங்க. நிறுத்த குறிகள், அடடா அப்படிங்கிறது ஆச்சரியக்குறி. எவ்வளவு சிற்பங்கள் ஆச்சரியக்குறி போட்டுறணும். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அதுக்கடுத்து பாருங்க, பேச்சு வழக்கு சொற்களில் எழுத்து வழக்காக மாற்றுக. சிரட்டையில் மேல் கஞ்சி வடித்து நீட்டினான், சிரட்டையில் மேல் கஞ்சி வடித்து நீட்டினான். இதுதான் வந்து சரியான எழுத்து வழக்கு. எழுத்து வழக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிறணும். சோலைக்குள் சப்தமில்லாமல் தென்றல் வீசியது, எழுத்து வழக்கு தொடர சரி பண்ணி எழுதணும். கபிலன் வேலை செய்தால் ஊதியம் பெறுவான். இது வந்து காலத்தை பத்தி கேட்டிருக்காங்க, டென்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. நீங்க எவ்வளவுதான் நீங்க வந்து படிச்சிருந்தாலும் கூட இந்த பயிற்சி எடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு இந்த எண்பத்தைந்து மார்க்கள் அப்படிங்கிறது வந்து எளிமையா வாங்கிடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய பதினைந்து மார்க்கள் வந்து இலக்கியம், லிட்ரேச்சர் கேட்டிருக்காங்க. தமிழ் அறிஞர்கள் அவர்கள் ஆற்றிய தொண்டுகள் அதுக்கு கேட்டிருக்காங்க. அதனால இதுல நீங்க நைன்டி ஃபைவ் பிளஸ் போட்டா தான் உங்களுக்கு தமிழ்ல வந்து அதிகமான ஸ்கோர், அதாவது டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல வந்து என்ன சொல்றாங்க, டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க கடைசி டயத்துல இந்த கடைசி டைம் அப்படிங்கிறது வந்து லாஸ்ட் டைம், லாஸ்ட் மினிட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு விதமான ப்ரெஷர் இருக்கும். ப்ரெஷர் இருக்கிறது நல்லதுதான். ஆனா அந்த ப்ரெஷரை முழுமையா பயன்படுத்தணும். கடைசி டயத்துல ஈஸியான இருக்கிறதா படிங்க, படிச்சதை ரிவிஷன் பண்ணுங்க. புதுசு புதுசா என்ன பண்ணாதீங்க, படிக்காதீங்க. அது உங்களோட மனசுல ஒட்டாது. இவ்வளவு நாள் படிச்சதை விட இந்த அஞ்சு நாள்கள்ல நீங்க படிச்சிட முடியாது. அதனால எளிமையா இருக்கிறத கூடிய பாருங்க. நம்ம மனசு எப்பவுமே பாசிட்டிவா யோசிங்க. அஞ்சு அஞ்சே நாள் அஞ்சு நாள்ல பாசிட்டிவ் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் யோசிங்க. இந்த நொடிப்பொழுதை அனுபவிங்க. டிப்ரெஷன் ஆகாம பாத்துக்கோங்க. இந்த லாஸ்ட் டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு. என்னோட மைனஸ் பாயிண்ட், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் நைன் அல்ல ஆரம்பிச்சேன். டூ தௌசண்ட் நைன் கிடையாது, டூ தௌசண்ட் ஒன்லேயே நான் ஜாபுக்கு போயிட்டேன். டூ தௌசண்ட் நைன்லேருந்து இந்த TNPSC க்கு வந்தேன். டூ தௌசண்ட் ஒன்னில் நான் ஜென்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கு போயிட்டு டூ தௌசண்ட் நைனில் வந்துட்டு இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஆரம்பித்தேன். இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு நான் சொல்கிறேன்.
எதுக்காக அப்படின்னா நான் நல்லா படிச்சுட்டே வருவேன், லாஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த பத்து நாட்களில் வந்து படிக்காமல் நான் பாட்டுக்கு ஃப்ரீயாக விட்டுருவேன். அந்த லாஸ்ட் டைம் மெமரி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெம்பரவரி மெமரி தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பாரு, அதை அதனால தான் இந்த ஈஸியாக இருக்கணும். லாஸ்ட் டயத்தில் ப்ரெஷர்னால நம்ம அப்படியே விட்டுருவோம், யாரு கூடயாவது சண்டை போட்டுட்டு விட்டுருவோம். மேக்சிமம் அந்த மாதிரி ஒரு சூழல்கள் வராது வராமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும் இந்த இடத்துல நம்ம தான் மனசு காயப்பட போகிறோன்ட்டு அந்த இடத்த ஸ்கிப் பண்ணுங்க, ஈஸியாக வெற்றி. அதுக்கடுத்து பாருங்க, விண் கோல் மாலை மீன் இச்சொற்கள் இணைத்து பார்த்து சரியான சொற்களை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு விண்மீன் அப்படிங்கிறது இதெல்லாம் எளிமையான எளிமையாக மார்க் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால இதை எளிமையாக மார்க் எடுத்துடலாம். அதுக்கடுத்து பாருங்க, குமரன் மலையில் நனைந்தான், நனைந்தனன் அப்படிங்கிறது இறந்த காலம். உரைத்த அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல், இது இதுவும் எளி எளிமையான ஒரு பகுதி தான், வேர்ச்சொல் கண்டறிதல். உரை அப்படின்ட்டு கேலிச்சித்திரம், சரியான வினாச்சொல், கேலிச்சித்திரம் த கொஸ்டின் டேக் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சரியான சரியான வினாச்சொல். இது வந்து எழுத்து அப்படிங்கிறது நான் அதனால தான் அந்த சிலபஸை எப்பயுமே பார்க்க வச்சுக்கிட்டே இருப்பேன். எழுத்து சொல், எழுத்து சொல் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இருபத்தைந்து கேள்விகள் கேட்குறாங்க. எழுத்து சொல் அப்படிங்கிறதுல இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ இந்த இருபத்தஞ்சு கேள்விகளில் என்னென்ன தலைப்பு வருதோ இதுக்கு தகுந்த வெயிட்டேஜ் கொடுத்து நல்லா பார்த்து வச்சுக்கணும். இதில் மிஸ்ஸிங்கே பண்ணக்கூடாது. ஏன்னா இருபது தலைப்பு இருக்குது, இருபத்தஞ்சு கேள்விகள் அப்படிங்கிற போது இதில் ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். நம்ம வந்து இந்த எண்பத்தஞ்சு மார்க்கை வாங்கணும் அப்படின்னோம்னா இலக்கணத்தில் முழுசாக எண்பத்தஞ்சு மார்க்கை வாங்கினா தான் நம்ம இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இலக்கியங்கள் லிட்ரேச்சரில் வந்து லிட்ரேச்சர், அப்புறம் திருக்குறள் திருக்குறள் அப்புறம் வந்து தமிழறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும் பதினஞ்சு மார்க் கொடுத்துருக்காங்க. அது வந்து கொஞ்சம் ஏரியா பெருசாக இருக்குது, பழைய புக் நியூ புக்கெல்லாம் படிக்கணும். அது ஈஸி தான், பட் படிச்சிடலாம். ஸோ அதெல்லாம் விட இந்த இலக்கணத்தில் எப்படி ஃபுல் மார்க் வாங்குறது அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா same to same group two ஏல குரூப் டூவில் இதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வரும். அதனால இப்போ நீங்கள் நல்லா படிச்சிட்டீங்கன்னா குரூப் டூ எழுதின ரெண்டே நாள், சாரி GROUP FOUR எழுதின ரெண்டே நாளில் குரூப் டூ வரும். அதுக்கு உங்களுக்கு இது பெரிய சந்தோஷமான ஒரு சாரி சேம் பேட்டர்ன். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பே கமிஷன். நான் மூணு பே கமிஷன் பார்த்துருக்கேன். ஸோ பே கமிஷன் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும், அதனால சொல்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா ஒரு பே கமிஷன் மூவாயிரத்தி இரநூறுவா இரநூத்தி மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாவில் இருந்தது, அப்படியே டபுளாக மாறும். அப்போது பதினேழாயிரம் ரூபாய் இருந்தது, அப்படியே டபுளாக மாறும். அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ் அது அவங்க ஃபிக்ஸ் ஃபேக்டர் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு என்ன லக்கு அப்படின்னா இந்த குரூப் ஃபோர்த் எழுதுறவங்க ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டு நியூ பே பெக்ஷன்லேருந்து வாங்குவீங்க. அப்போது நீங்கள் பத்தொம்போதாயிரம் ரூபாய் இப்போ பேசிக் இருக்குது அப்படின்னா குரூப் டூ ஏல பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போது நீங்கள் குரூப் ஃபோர்த்தில் குரூப் ஃபோர்த்தில் பத்தொம்போதாயிரம் ரூபா இருக்குது அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு அப்படியே தேர்ட்டி டூ கிராஸ் பண்ணும் பேசிக்கே. நீங்கள் இப்போ சொல்கிறீங்க இல்லையா குரூப் டூவில் தேர்ட்டி ஃபைவ் ஸ்கேல் போகணும் தேர்ட்டி ஃபைவ் ஸ்கேல் போகணுன்ட்டு, அந்த தேர்ட்டி ஃபைவ் ஸ்கேலே நீங்கள் போயிடுவீங்க, நம்புங்க. அதனால கடைசி நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, சந்தோஷமா இருங்க.
டிஸ்ட்ரக்ஷன் ஆகாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிற விருப்பப்படுறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம்னா முதல் ஆழ்வார்கள் எத்தனை வினாச்சொல், சாரி இதுல என்ன இருக்கும் அப்படின்னா வினாச்சொல்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். இந்த வினா எழுத்துக்களுக்கு வேண்டி தான் நாங்கள் எடுத்தேன். வினா எழுத்துக்கள் முதல் ஆழ்வார்கள் எத்தனை அப்படி கேட்கணும். முதல் ஆழ்வார்கள் எத்தனை, ஆழ்வார்கள் அப்படின்னு வந்திருக்கு, எத்தனை. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, இது பாருங்க சரியான இணைப்பு சொல். இதெல்லாம் புதுசா இருக்கு. நம்ம இப்பயே நம்ம நம்ம அந்த தமிழ் பட்டாளத்துல தமிழ் பட்டாளத்துல என்ன பண்றோம், டெய்லியும் ஒரு ஒரு கொஸ்டின், ரெண்டு ரெண்டு கொஸ்டின் போடுறோம். இதுல இந்த இணைப்பு சொற்களே கிட்டத்தட்ட அப்ப பத்து கொஸ்டின் போட்டுருந்தா பத்து கொஸ்டின்ல ஒரு நாலு கொஸ்டின் நாற்பது கொஸ்டின் உங்களுக்கு இதுல ஒரு எடுத்துக்காட்டுகளா இருக்கும். நம்மளுக்கு தேவை என்னது, சாம்பிள் தான். நம்ம அப்படித்தானே இருக்கோம். கிரியேட்டிவிட்டி மைண்ட் பண்றோமா? இல்ல யூடியூப்ல யாராவது சொன்னா அதையே ஃபாலோ பண்றோம். அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஒரு யூனிக் ஸ்டைல், உங்களுக்கு எது சந்தோஷமா வருதோ, உங்களுக்கு எது பிடிக்குதோ, ஆனா நேர்மையான வழியில சரியான வழியில பயணிங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால காக்கையின் கூட்டுல முட்டையிடும், அதனால் அப்படிங்கிற வார்த்தை வரும். இதெல்லாம் உங்களோட தமிழ் சிலபஸ்ல இருக்கக்கூடிய புதுசு. அதிக அளவில் மரங்களை வரப்போம், ஏன்னா ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியான இணைப்பு சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன், அதனால இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். நீங்க தமிழ் வாசிக்க தெரிஞ்சவங்களா இருந்திருந்தீங்கன்னா புக் அதிக நான் சொல்லுவேன், ரீடிங் ரீடிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. தமிழ் வாசிக்க தெரிஞ்சவங்களா இருக்கிறதுனால இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடைப்புக்குறிக்குள் உள்ள கொழுந்து வகை சொற்களை தகுந்த வாக்கியத்துடன் கொளுத்தாடை நான் சொல்லியிருக்கேன். டென்த்தில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பகுதியை ஃபர்ஸ்ட் பாடத்தை நல்லபடியாக படிச்சிட்டிங்கன்னா அதில் நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரும்பின் நுனிப்பகுதி நீங்கள் நினச்சிக்கிறாதீங்க பழைய புக்கு புது புது புக்கு படிச்சிட்டோமே இப்போ இலக்கணமாக கேட்டிருக்காங்களே நம்ம என்ன பண்ண படிச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிருமா? ஆகாது. உங்களுக்கு சிறு துரும்பும் பல்குத்த உதவும். அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க வாசிச்சிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு எந்த இடத்துல உதவும் அப்படின்னம்னா இந்த மாதிரி சொற்களை கொடுத்து கேட்டு விட்டுருவாங்க, உங்களுக்கு ரீகால் ஆகும். கொள்க குறைக்க க இயர் வியங்கோல் வினைமுற்று இரு பொருள் தருக, இதுவும் புதுசு. படி அப்படின்னா படிக்கட்டு படித்தல், பாருங்க இரு பொருள் தருதல், இதெல்லாம் முன்னாடி இல்லை. முன்னாடி இருபத்தி ஓரு தலைப்புகள்ல தான் இலக்கணம் கேட்டிருப்பாங்க. இருபத்தி ஓராவது தலைப்பு பழமொழி. முன்னாடி கூட இருபது இருந்துச்சு, இப்ப இருபத்தி ஓராவது தலைப்பா பழமொழி அப்படின்னு சொல்லி ஒன்று ஆட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இணைப்பு சொல், இருபொருள் தருக அப்படின்னு நிறைய கூட்டியிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். காலம் எப்படி மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளையும் அப்டேட் பண்ணிக்க வேண்டும். டிப்ரெஷன் ஆகக்கூடாது, அவ்வளோ படிச்சது நம்மளுக்கு வேஸ்டா போயிருக்கானு. நீங்க படிச்சதுனால தான் உங்களுக்கு திறமையா இருக்கும், இப்போ ஈஸியா இருக்கும். நகை அப்படின்னா என்னது? இருபொருள். புன்னகை ஆபரணம். கூவல் அப்படின்னா என்னதுன்னா நீர்நிலை பள்ளம்.
இந்த மாடல் உங்களுக்கு நிறையா வெளியில கிடைக்காது, அதனால ஓல்டு கொஸ்டின் எடுத்து சொல்லியிருக்கோம். உழை, உழை அப்படின்னா உழைனா உழைப்பு, உழைனா சேறு. குரில் நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மடு மேடு, மடு மாடு. மடு மாடு அப்படின்னா கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பாருங்க, கூற்று காரணம். தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆன்மாவும் தமிழர்கள் தான் என்றார். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலுச்சேர்த்த பெருமை உடையவர்கள் தமிழர்கள். இதே இதுல கூட ஒரு விஷயத்தை பாருங்க. நேத்து நேத்து கொஸ்டின்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா சுபாஷ் சந்திர போஸை பத்தி சொல்லியிருந்தாங்க. சேம் இதே டாபிக். அந்த அப்போ நீங்க தமிழ் பாடத்தை படிச்சிரு படிச்சிருந்தா தான் இந்த டாபிக் உங்களுக்கு தெரியும். கூற்று காரணம் சரி அப்படிங்கிற விஷயம். இதுல ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் கேட்குறாங்க, அதை பார்த்துக்கோங்க. கீழ்காணும் மூன்று தொடர்களுக்கு சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்போ இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக இந்திய நிறுவனம், இந்திய தொடர்வண்டி, உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் சரி. அதுக்கடுத்து வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்த முடியும். முடியும் முடியும் முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. முடியும். அதாவது வங்கி அட்டை இல்லை, அலைபேசி வங்கி கணக்கு இல்லை, வங்கி கணக்கு ஆகியவற்றை கொண்டும் என்ன பண்ணலாம், வங்கி கணக்கை கொண்டு இது பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். திறன் அட்டைகள், திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்படும் அப்படிங்கிறது சரிதான். Smart card. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியும் ஆங்கில சொல்லுக்கு இணையான சொல் வருது. மீடியா அப்படின்னா ஊடகம். அப்புறம் சைடு எஃபெக்ட் அப்படின்னா பக்க விளைவு. இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. இதெல்லாமே நல்லபடியா பார்த்துங்க. கலைச்சொல் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்கில் இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் எல்லாமே வந்து நம்ம டெலிகிராம் சேனல்ல, Tamil pattalam டெலிகிராம் சேனல்ல கொடுத்துருக்கு, அதையே நீங்க பார்த்துக்கோங்க. தண்டருள் அப்படின்னா என்ன பொருள்னா குளிர்ந்த கருணை. திங்கள் அப்படின்னா என்னன்னா நிலவு. திருமறைக்காடு என்று அழைக்கப்படுவது வேதாரண்யம். கூட்டு பெயர்கள் ஆட்டு, ஆட்டு மந்தை, மக்கள் கூட்டம், ஆநிரை அப்படிதான் சொல்லுவாங்க. அதை பார்த்துக்கங்க. அதாவது இது எதுக்காக அப்படின்னா இது சொல்லித்தர்றதுக்கான வீடியோ இல்ல. இதுல என்னன்னா இப்படி எல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்க ஒரு இப்ப தமிழ் பட்டாளத்துல ஒரு பத்து கொஸ்டின் போட்டிருக்கு, அதை பார்த்தாலே போதும். அதாவது முழு கொஸ்டினை ஏன் போடுறேன் அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த half an hour half an ஹவருக்குள்ள உங்களோட கொஸ்டின் ஃபுல்லா கிடைச்சிரும். அந்த கொஸ்டின் ஃபுல்லா கிடைச்சிரும் அப்படின்ற போது அங்க போயும் நீங்க, நான் டைமிங் சொல்லியிருக்கேன். தமிழுக்கு நாற்பது நிமிஷம், அதாவது மேக்ஸுக்கு ஒன் ஹவர் எடுத்துக்கோங்க. மிச்சம் ஒன்று புள்ளி இருபது நிமிஷத்தை நீங்கள் GS க்கு பயன்படுத்துங்க. அதாவது எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு அப்படி பயன்படுத்துனீங்க. இது வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள இருந்தால் நல்லது. ஆனால் உங்களுக்கு குரூப் டூ ஏல நான் எழுதினேன் அந்த மெயின்ஸ் பரீட்சை, நான் ப்ரிலிமினரி சொல்லலை, ப்ரிலிமினரியெல்லாம் முடிச்சுட்டு மெயின்ஸ் எழுதினேன். அந்த மெயின்ஸில் வந்து தமிழ் கொஞ்சம் டஃப்பாக கேட்டிருந்தாங்க. அப்படி கேட்டிருந்தாங்கன்னா ஒன்றா தமிழ் வந்து லேட் ஆகும், அப்படி கேட்க வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்பாங்க. கல் கற்குவியல், பழம் பழக்குலை, சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. தொடரலாம் ஈஸியா படிச்சாவே ஈஸியா போட்டுருவீங்க. இப்ப பாருங்க, அந்த ஒரு ஓர் அமைந்த சொற்றொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு ஓர் தமிழினத்தை ஒன்றுபடுத்தும். ஒன்று ஓ வந்திருக்கு, இங்க வந்து மெய்யெழுத்து வந்திருக்கு, அதனால ஓ. இங்க ஓர் வந்திருக்கு, அதாவது ஓர் நெடில் போட்டிருக்காங்க. இங்க உயிரெழுத்து வந்திருந்தா உயிரு ஓர் போடணும், அவ்வளவுதான். இந்த ரெண்டே விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதுல ரெண்டு மார்க்கு. ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்து ஒரு நாள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழ்காணும் தொடர்களை உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. இங்க ஒரு அப்படின்னு வந்துச்சுன்னா இங்க மெய்யி வரணும், அதனால இது தப்பா இருக்கும். இது ஓர் வந்துச்சுன்னா இங்க உயிர் வரணும், இதுல மாறி வந்திருக்கு. இங்க ஓ குறில் வந்துருந்துச்சுன்னா இங்க வந்து என்ன வரணும், இது ரைட்டு. அம்மா அப்படி இருக்க சொல்லி பாத்தீங்கன்னா ஓர் இரவு, ஒரு பகல் சேர்ந்து ஒரு நாள். அப்ப இதுதான் கரெக்ட். சிம்பிளான விஷயம். இதுக்கு ரெண்டு மார்க் கொடுக்குறாங்க. நீங்க பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா இதுக்கெல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்ல, படிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க பார்த்துட்டு போயிட்டீங்கனாலே போதும், ரெண்டு மார்க்கு. எண்பத்தஞ்சு மார்க்ல எழுபது மார்க் எல்லா பேரும் போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த பதினஞ்சு மார்க் இலக்கணத்தை மட்டும் சொல்றேன், அந்த பத்து மார்க் யாரு நல்லபடியா செய்யறாங்களோ அவங்க ஜாப் வாங்கிட்டு போயிருவாங்க. நூத்தி அறுபத்தி ஏழு எடுத்துருவாங்க. இந்த பிளஸ் ஒரு மார்க் தான் உங்களுக்கு விஷயம். போன தடவை பிசிக்கு உமனுக்கு நான் சொல்றேன் நூத்தி அறுபத்தி ஏழுல நூத்தி அறுபத்தி ஏழு எட்டு தான் கட் ஆஃப் ஆயிருச்சு. ஸோ இந்த தடவை அதை விட அதிகமாக தான் ஆகும். ஸோ அதனால அந்த பத்து மார்க்குக்கு இந்த ஒரு வாரம் படிங்க. டெம்பரவரி மெமரி, டெம்பரவரி மெமரி தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த லாஸ்ட் டைம் படிங்க. மனசை டிஸ்ட்ரக்ஷன் மட்டும் ஆகாம பார்த்துக்குங்க. இங்க பாருங்க, ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. ஓர் அழகிய ஒரு குளம், மூணாவது கொஸ்டின் இது. சொல் அப்படின்னு பார்த்தோம்னா விச்சை அப்படின்னா கல்வி, ஈயில் அப்படின்னா கொடுத்தல், பருதி அப்படின்னா கதிரவன், வெறுப்பு அப்படின்னா மலை, உரு அப்படின்னா பொருள் அழகு, உரு அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். பாருங்க, பொக்கிசம் பாத்தீங்கன்னா செல்வம், பரி அப்படின்னா குதிரை, சிங்காரம் அழகு, சூரன்னா வீரன். இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியானது, ஈஸியானதை கேட்கட்டும். புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன், அவன் இன்னும் வந்திருக்கு, அல்லன் இன்னும் வரணும், அப்படி போடுங்க, ஈஸியா இருக்கும். ஒருமை பன்மை, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், கண்ணன் அல்லன். ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகுக்கு உணர்த்தினார். ஹிப்பாலஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு மதிக்கக்கூடிய ஒருத்தர், அதனால உயர்த்தினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செய்திகளை வாசித்து பொருள் உணர்வு திறன், அதாவது கொடுத்திருக்கக்கூடிய பேராவை வாசிச்சு இது வந்து ஒரு அஞ்சு மார்க்கு கேட்பாங்க. இதுவும் உங்களுக்கு ஈஸி, எளிமையா தான் இருக்கும். இப்ப பாருங்க, காமராஜரின் வீட்டுக்கு நுழைய முயன்றவர்கள், அதாவது இதை படிச்சிட்டீங்கன்னா அந்த சிறுவன் சிறுமிகள், இது இப்போ புக்கிலே இருக்கு, அந்த விஷயத்தை தான் காப்பி பண்ணி போட்டிருக்காங்க. அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் சொல்லி போட்டிருக்காங்க உங்களோட இதுல, ஆனா புக்கில் இருக்கிறது தான் போட்டிருக்காங்க. இந்நிகழ்வு சிறுவனின் எந்த பண்பை விளக்குகிறது? நேர்மை. அதை படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியா தான் இருக்கும். மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராஜர் நெகிழ்ந்தார். சிறுவனும் சிறுமியும் எதற்காக வந்தார்கள்னா தேர்வுக்கு பணம் கட்ட. அதாவது காமராஜர் செய்த உதவி வந்து பணத்தை கொடுத்து உதவுவார். அப்போ இதுக்கு அடுத்து கேட்கிறாங்க, இது வந்து எழுத்து இலக்கணத்துல பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. இந்த எழுத்து இலக்கணத்துல பாருங்க, பூட்டும் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள், பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். நாமெல்லாம் அப்படின்னா நலமெல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். ஊக்கம் அப்படின்னா சோர்வு, எதிர்ச்சொல். ஊக்கம் அப்படின்னா சோர்வு, எதிர்ச்சொல் பொருள். அப்ப பாத்தீங்கன்னா அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. நீக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சேர்தல். பொருந்தாச்சொல் கர்நாடகம், கேரளா, ஆந்திரா. அந்த பொருந்தாச்சொல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக கேட்டுட்டாங்கன்னா நல்லது. கஷ்டமாக இருந்துச்சுனாக்கா என்ன கேட்கலாம் அப்படின்னா, அந்த டென்த்து ஃபஸ்ட்டு பாடம் படிச்சுட்டு போனீங்கன்னா அந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு பொருந்தாத வித விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அதுதான் பாருங்க. அப்புறம் குற்றியலுகரம், குற்றியலுகரம் வார்த்தையை கொடுத்துட்டு அது கூட கேட்கறதுக்கான வார்த்தை அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி பார்த்துட்டு போயிருங்க. ஆனால் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பரீட்சை நல்லா தான் இருக்கும். கஷ்டம் எல்லா பேத்துக்குன்னா உங்களுக்கு கஷ்டம்னா எல்லா பேத்துக்கு தான் கஷ்டம். நான் படிச்சுட்டு போறவங்கள சொல்றேன். லாஸ்ட் இருக்கக்கூடிய அந்த போட்டியாளர்கள் எத்தனை பேர்னா வேலைக்கு போறவங்க மட்டும்தான் போட்டியாளர். அவங்க முன்னாடி பின்னாடி போவாங்க, அவங்கள தான் போட்டியாளர். அது கஷ்டம் எல்லா பேத்துக்கும் கஷ்டம்னா உங்களுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா எல்லா பேத்துக்கும் கஷ்டமா தான் இருக்கும். உங்களுக்கு ஈஸியா இருந்துச்சுன்னா எல்லா பேத்துக்கும் ஈஸியா இருக்கும். ஈஸியா இருக்க டயத்துல நீங்க என்ன பண்ணணும்னா கவனமா போடணும். அது ஒண்ணு போ கவனமா போடுங்க, அது ஒண்ணு போதும். சரி, அப்புறம் அவர் அல்லீர் பொருந்தாதது. அவர் அல்லீர் தப்பு. அவன் அல்லன், அவள் அல்லல், அவை அல்ல. பாத்துக்குங்க, இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி கேட்டுட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இலக்கண வாத்தியாரா ஆக வேண்டாம். எப்படி கேட்டிருக்காங்களோ அதுல உள்ள மாதிரி நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னாலே போதும். இறந்த கால பெயரெச்சம். படித்த மாணவன் படிக்கும் மாணவி. கீழ்கண்ட தொடரில் மரபு பிழை, மரபு பிழையும் கேட்பாங்க. அதாவது மரபு பிழை இல்லாத காகம் கரையும் மயில் அகவும், அதான் சரியானது. இதுவும் நீங்க நல்லா படிச்சு வச்சிருப்பீங்க. பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. உபதேசங்கள் அப்படின்னா அறிவுரை, உபதேசங்கள் அப்படின்னா அறிவுரை. போர்ச்சுகீசிய சொல், உருது சொல், அந்த மாதிரி தமிழ் மொழிக்கு இணையான சொற்களை நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க அந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள், பிறமொழி சொற்கள். இதுக்கு பதினஞ்சு மார்க்கு மனசுக்குள்ள நிப்பாட்டிக்கங்க. பதினஞ்சு மார்க்கு. இந்த பதினஞ்சுக்கு பதினஞ்சு வாங்கணும் அப்படின்னா ஓல்டு புக் நியூ புக்கில் இருக்கக்கூடிய அந்த கலை சொற்களை படிச்சிருங்க. ப்ளஸ் வெளியில இருந்தெல்லாம் கேட்க மாட்டாங்க, உடனே டிக்ஷனரி எடுத்து மனப்பாடம் பண்ண தேவை இல்லை, புக்கில் இருக்கிறதே பார்த்துட்டா போதும். எங்க மாடலும் அப்படித்தான் கொடுத்துருக்குறாங்க.
கண்ணகி சிலம்பு அணிந்தால் சரியான தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேராது பேங்க் அப்படின்னா வங்கி. ஆங்கில சொல்லுக்கு நேரான இணையான தமிழ் சொற்கள் பேச்சாற்றல் அப்படின்னா எலோகேஷன், முழக்கம், அது தப்பு. டெபிட் கார்டு பற்று அட்டை. ஒளி வேறுபாடு, ஒளி வேறுபாடு அப்படின்னா சரியான சொல் வரி தொடர், வரினா தொடர், வரி தொடர். பறவை, பறவை, பறவை அப்படின்னா கடலு, பறவைனா பறக்கிற பறவை, புல்லு அப்படின்னு சொல்லலாம். கண்ணன் திருமண வீட்டுக்கு சென்று மகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். ஒளி வேறுபாடு. திருமண மூணு சுழினா திருமணம் ரெண்டு சுழினா போட்டுறக்கூடாது. மன மகிழ்ச்சி இதுக்கு மூணு சுழினா போட்டுறக்கூடாது. மன மக்கள் இது வந்து மூணு சுழினா போட்டுறணும். இதுதான் வந்து வாழ்த்தினான். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சிறப்பு லகரம் போடணும். தமிழுக்கே உரிய சிறப்பு சிறப்பு லகரம், அதுக்கு பேரே சிறப்பு லகரம். அந்த சிறப்பு லகரம் வரணும். அதுக்கடுத்து அணி மேனி, அணி மேனி. அணி அப்படின்னா வந்து வனப்பு, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சூம்பல் சிவியல், இது பாருங்க நான் சொன்னேன்னா அந்த டென்த்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடம், அந்த தேவநாயர் பாவன பாடம் சொற்பிறப்பியல், அந்த பாடத்தை மட்டும் நல்லா படிச்சிட்டிங்கன்னா இந்த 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 மாதிரி ஒரு தமிழில் கட்டாயம் டென்த்து நைன்த்து டென்த்து புக்கை தமிழை ஃபுல்லாக நல்லா அந்த ஒரு வாரத்துக்குள்ள ஒரு ரிப்பீட் பண்ணிட்டு போங்க. புக்கை ஒரு தடவை படிச்சிட்டேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க, பல முறை படிங்க, பல முறை படிங்க. எப்போ வரைக்கும் உங்கள் கையில் பேனா போய் உங்கள் சீட்டு கிடைக்கலையோ அப்போ வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருங்க. படிக்கிறதா லைஃப் சந்தோஷம். மற்றதை எதையும் நினைக்காதீங்க. அதாவது மனசு தமிழ் நம்ம சரி ம மக்களுக்கு உரிய ஒரு மனசே வந்து என்னன்னாக்க நம்ம பாராட்டு, அன்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். உங்களை மதிக்காத யாரும் உங்களை விட பெரிய ஆளு கிடையாது. உங்களை நீங்க மதிங்க, உங்களை நீங்க நேசிங்க, அதுவே பெரிய விஷயம். உங்களை நீங்களே மதிக்கலைன்னா பிறர் மதிக்கணும்னு அவசியம் இல்லை. பிறர் எப்படி மதிப்பாங்க, அதுக்காக சொல்றேன். சரி, அதனால அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகாதீங்க. யாரும் நம்மளுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும் அவசியமே இல்லை. இந்த உலகத்துல உங்களை விட பெரிய ஒரு பெரிய பொருள் எதுவுமே இல்லை. கடல் முன்னீர் பவ்வம் பெரு பெற்ற வேர்ச்சொல், பெரு பெற்ற வேர்ச்சொல். அதுக்கடுத்து பாருங்க, வேர்ச்சொல்லுக்கு இணையானது பொறி பொறித்த. ஆடினான் வேர்ச்சொல் ஆடு, ஆடினான் வேர்ச்சொல் ஆடு. குமை அப்படின்னா என்ன அர்த்தம்? குமைந்தன வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. கொடுக்கப்பட்டுள்ள வினைமுற்று கண்டறிக. கான் அப்படின்னா கண்டான், கான் அப்படின்னா கண்டான் அப்படின்னு அர்த்தம். அகர வரிசை ஈஸியா தான் இருக்கும் உங்களுக்கு. அது ஒரு பெரிய, அதாவது உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு பிளஸ் ஒன்னு, அதுக்கு அடுத்து மெய்யெழுத்துக்கள்ல காவரிசை முடிஞ்சோன்னு தான் ஞாபகம் வரணும். அதை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. இது ஈஸி. இதெல்லாம் உங்களுக்கு கிஃப்டா வரக்கூடிய மார்க்கு, அதை பார்த்துக்கோங்க. சொற்களை ஒழுங்குபடுத்த. அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை. தின் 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 மூணு சொல்லி நானா என்னன்னா வலிமை, தின் ரெண்டு சொல்லி நானா உன் அப்படின்னு அர்த்தம்.
குவிந்து குவித்து, அமைச்சர் பதவி ஏற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன. இந்து வந்துச்சுன்னா பரிசு பொருட்களை குவித்தார், குவித்தனர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து அகர வரிசை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பாருங்க, சப் ஜப்பானில் சாப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். சரியான வினா. பெப்பர் என்று அழைக்கப்படுவது எது? இதனால் நான் தப்பு பண்ணியிருந்தேன். இது இதையும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சில கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த கொஸ்டின்லேயே என்ன என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. அதனால தான் அந்த previous year கொஸ்டின் பார்க்கறது ரொம்ப நல்லது. previous year கொஸ்டின் பார்க்கறது ரொம்ப நல்லது. தமிழர்கள் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். தமிழர்களின் வீர விளையாட்டு எது? கல்லில் நாறு உரித்தல். அதாவது இது உவமையால் விளக்கக்கூடிய பொருள், அதுவும் ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா இந்த வாசித்து பொருள் உணர்தல் அதில் அஞ்சு மார்க் கேட்டிருப்பாங்க. பின்னாடி வந்து மிச்சம் இருக்கக்கூடிய பத்து மார்க்கு உவமையால் விளக்கக்கூடிய பொருள், பழமொழி, மரபு சொல்லு, இதில் பத்து மார்க்கு கேட்டுருவாங்க. அந்த மூணு தலைப்புலையும். கல்லில் நாள் உரித்தல் வந்து என்னது? முடியவே முடியாத காரியம். நம்மளுக்கே ஒரு விஷயம் தெரியும், அந்த விஷயத்த செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்டியா என்ன பண்ணிட்டு இருக்க கூடாது. அதுதான் கல்லில் நாள் உரித்தல். செய்வினை தொடர். செய்வினை கயல்விழி பாடம் மகிழ்ந்தால், சாரி பாடி மகிழ்ந்தார், கயல்விழி பாடி மகிழ்ந்தால் செய்வினை. ஆஹ் அதுக்கடுத்து பிறவினை, அவனை திருத்த செய்தான். அவன் அவனை செய்யல, பிறவினைனா இன்னொருத்தரை செய்ய வைக்கிறது, திருத்த செய்தான். இந்த தன்வினை செய்வினையில கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் கடினமான பகுதிகளில் இதுவும் ஒன்று, இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக போட்டுருங்க. இதெல்லாம் ஊமைக்கான பொருள்லாம் ஈஸியாக தான் இருக்கும். பசுமரத்து ஆணி போல படித்து பார்த்தீங்கன்னாவே புரிஞ்சிரும். தயவு செய்து கொஸ்டின் ஏமாத்திக்கிட்டு இருக்கோம், அந்த ஏமாந்துராதீங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும் நீங்க கேர்ஃபுல்லாக அணுகிட்டீங்கன்னா போதும். ஊமையால் விளக்கப்படக்கூடிய பொருள் இல்லாது ஆகாய தாமரை. ஆகாய தாமரை இல்லாத ஒண்ணு, ஆனா எடுத்துக்காட்டா சொல்லியிருப்பாங்க ஆகாய தாமரை. ஊமையால் விளக்கக்கூடிய பொருள் என்னதுன்னா அவளை நினைத்து உரலை இடித்தல். எண்ணமும் செயலும் ஒத்து வராது. வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். அப்படி பாருங்க. கிளைமேட் அப்படின்னா தட்பவெட்ப நிலை. கிளைமேட் அப்படின்னா தட்பவெட்ப நிலை. பாருங்க, ஆங்கில கலை சொற்கள் எத்தனை சொல்லியிருக்கேன்? பத்து. பிறமொழி சொற்கள் அஞ்சு, டோட்டல் பதினஞ்சு. மீண்டும் மீண்டும் பாருங்க. நீங்க இருபத்தாறு நிமிஷம் பாக்குறீங்களா என்னன்னு தெரியாது. பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளும் என்னோட அனுபவம், பதினைந்து வருட இருபது வருட அனுபவம் உங்களுக்கு உபயோகப்படும். என்னுடன் என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவுக்கு வராமல் இருப்பேனா? வினா எதிர் வினாவுதல் விடை. வினா எதிர் வினாவுதல் விடை. இதை செய்வாயா என்ற வினவிய போது நீயே செய் அப்படின்னு சொல்றது ஏவல் விடை. விடை கடைக்கு போவாயா என்று இது வந்து எளிமையா அந்த இந்த இலக்கணத்துல எளிமையா இருக்கக்கூடிய பகுதிகளில் இது ஒன்று. வினா எட்டு விடை, சாரி வினா ஆறு விடை எட்டு. இதே பார்த்துட்டு போயிட்டீங்கனாலே இது எளிமையா தான் இருக்கும். கடைக்கு போவாயா என்ற வினாவுக்கு போகமாட்டேன் அப்படின்னு சொல்றது மறை விடை. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நிமிஷத்துல, அதுவும் நான் இடையில இடையில நிறையா சொல்லிட்டேன், அதனால இருபத்தி ஏழு நிமிஷம் ஆச்சு இந்த நூறு கொஸ்டினை பார்க்கறதுக்கு. போற போக்குல நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எத்தனை இன்னும் அஞ்சு நாள் இருக்கு, எத்தனை அரை மணி நேரங்கள் இருக்கக்கூடாது. மைண்டா ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஃபோக்கஸ் பண்ணுங்க. லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் இந்த ஐந்து நாட்களில் யாருக்காகவும் எதற்காகவும் உங்களை விட பெரிய சொத்து இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நீங்கள் நல்ல வழியில் போயிட்டு இருக்கீங்க, எதுக்காகவும் டிப்ரெஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. பாசிட்டிவ் மென்டாலிட்டி இந்த அஞ்சு நாளுமே உங்களுக்கு நேர்மறையான சிந்தனைகளோட பரீட்சையை போய் அணுகுங்க. உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது வெற்றி தோல்விங்கிறத நினைக்காதீங்க, அதை ஆண்டவன் பார்த்துக்குவான். ஆனால் நீங்கள் நேர்மறை பாசிட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி, ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னால் நெகட்டிவ் எனர்ஜி யாராவது யாராவது கொடுக்குறாங்களா அதை ஸ்கிப் பண்ண தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், கடவுள் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கான், அந்த மூளையை கொடுத்துருக்கான், சிந்திக்கக்கூடிய மூளையை கொடுத்துருக்கான். அதனால பாசிட்டிவாக சிந்திங்க. All the best. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் உண்மையில GS எல்லாம் சூப்பராக நம்ம வந்து என்ன பண்ணி போட்டோம், இதே விட குரூப் ஒன்ல நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு ஒரு தலைப்பின் கீழே போட்டு இங்கே ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் போட்டவங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஸோ எதுக்காக சொன்னேன் அப்படின்னாக்க, ரொம்ப கம்மியான பேர் தான் அந்த tamilpattalamத்தில் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வருவோம். அந்த மாதிரி GS நம்ம ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு சிலபஸையும் போட்டோம். அது உங்க நீங்கள் வந்து இது யாருக்கும் ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். பட் வந்து இந்த தமிழை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது குரூப் டூக்கும் இந்த பயணம் தொடரும். Thank you.